கடம்பூர் மலைப்பகுதியில் ஒரு மாதமாக கால்நடைகளை வேட்டையாடி வரும் புலி, பொதுமக்கள் பீதி, வனத்துறையினர் அலட்சியம் என மக்கள் குற்றச்சாட்டு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் உள்ள 10 வன சரகங்களில் ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. அவ்வப்போது யானை, சிறுத்தை, புலி உள்ளிட்ட வனவிலங்குகள் ஊருக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவதும் கால்நடைகளை வேட்டையாடி வருவதும் தொடர் கதையாக உள்ளது. இந்த நிலையில் கடம்பூர் மலைப்பகுதியில் அத்தியூர், பவளக்குட்டை, பூதக்காடு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய புலி ஒன்று ஆடு, மாடு, கன்று குட்டிகள் என 20க்கும் மேற்பட்ட கால்நடைகளை வேட்டையாடி வருகிறது. நேற்று முன்தினம் இரவு கடம்பூர் பகுதியில் உள்ள செங்காட்டில் பட்டியில் கட்டி இருந்த ஆட்டை அலேக்காக கவ்விச் சென்றது. இதை நேரில் பார்த்த மலை கிராம மக்கள் பீதியில் உறைந்து போயினர். வனத்துறையினரிடம் கூறினால் முன்னாலே போங்க, நாங்க பின்னாடியே வரோம்னு சொல்றாங்க. ஆனால் யாரும் வருவதில்லை. மேலும் கடம்பூர் பெட்ரோல் பங்க் பகுதியில் உலா வந்தது. கால்நடைகளை தொடர்ந்து வேட்டையாடி வரும் புலியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.